அனைவருக்கும் வணக்கம். இங்கே நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸோ இன்றைக்கி வந்து TNPSC Group 4 2025க்குன்னா first day counselling வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. first day counselling முடிவில் எவ்வளோ vacancy ஃபில் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ vacancy ரிமைனிங் இருக்குது அப்படின்றதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக வந்து நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். ஆனாலும் கூட counselling செலெக்ஷன் ஆனவர்கள் நிச்சயமாக டெய்லியுமே இந்த ரிப்போர்ட்டை வந்து செக் பண்ணணும். ஸோ நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் விரும்பக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் vacancy இருக்கா, ஃபில் ஆகிடுச்சா, என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ vacancy ரிமைனிங் இருக்குது, இதெல்லாம் ஃபில் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அடுத்த நாள் counselling போகும்போது நீங்கள் கரெக்டாக அந்த போஸ்ட்டை வந்து சூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு பிடிஎஃப் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ரெண்டு ஒன்று ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா vacancy பொசிஷன் மட்டும் கொடுத்துருப்பாங்க, டிபார்ட்மெண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க பெரும்பாலும். இன்னொன்று வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? ஸோ இப்போ first day counselling அடிப்படையில் வந்து vao போஸ்ட்டு கண்டிப்பாக group 4னாலே vao தான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவாங்க. அதுதான் வந்து ஃபில் ஆயிருக்கு. ஃபில் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, அதாவது ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவாங்க. கேண்டிடேட் வந்து ரொம்ப விரும்பி சூஸ் பண்ணுறது vao post, அது வந்து டக்குன்னு ஃபில் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா vao வந்து ஃபில் ஆயிருக்கு. ஜென்ரல் கேட்டகரியில் 30க்கு 30 ஃபில் பண்ணிட்டாங்க, 0 அவைலபிள். பிஎஸ்டியும் ஃபில் ஆயிருக்கு. அதுக்கு இடையில வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மற்ற ஸ்பெஷல் கேட்டகரிக்கு மட்டும் அந்த vacancy வந்து ஃபில் பண்ணாமல் இருக்குது. ரைட்டா? பெண்களுக்கு இன்னுமே இருக்குது பிசி எம்பிசியில். ஆனால் ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசிலாம் ஃபஸ்ட் டேவே வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிசி ஜென்ரல் அப்படின்னு எடுத்திங்கன்னா 0. ஸோ பிசியில் ஜென்ரல் முடிஞ்சது. பெண்களுக்கு வேணால் இருக்குது பாருங்கள், உமன்ஸுக்கு வந்து இன்னும் வந்து இருக்குது. நாளைக்கு வந்து உமன்ஸ் பிசி எம்பிசியில் இருக்கிறவங்களுமே கிடைக்கும். எஸ்சி எஸ்டிலாம் இன்னும் வந்து ஜென்ரலே வந்து அவைலபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எஸ்சி எஸ்சிஏ ஜென்ரல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நாளைக்கு மறுநாள் கூட vao post கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ vao போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 218 vacancy இதில் 146 ஃபில் பண்ணிட்டாங்க. இன்னும் 72 vacancy தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ 72 vacancy மேபி நாளைக்கு ஃபில் ஆகிடும். அந்த ஸ்பெஷல் கேட்டகரி அல்லது உமன்ஸ் டிஸ்ட்ரிபியூட் அந்த மாதிரியானவங்களுக்கு அடுத்த நாள் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டா? ஸோ வந்து vao வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. ஜூனியர் நமக்கு வந்து vacancy அதிகம் வந்து junior assistant, bill collector, field assistant இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணியிருக்காங்க. இதில் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. ஜென்ரலாக இன்னும் வந்து ஃபில் ஆகலை, ஏன்னா ஃபஸ்ட் டே தான் நடந்திருக்கு. இன்னும் வந்து ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும். ரைட்டா? ஸோ vacancy பொசிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து டோட்டல் போட்டிருப்பாங்க, அதை செக் பண்ணிக்கலாம். ஸோ 2232 vacancy இருக்குது. ஸோ இதில் 439 தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து அவைலபிள் 1793 vacancy இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டேன்றதுனால இன்னும் ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும். ரைட்டா? ஸோ வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எவ்வளோ vacancy இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ counselling நீங்கள் செலக்ட் ஆயிருக்குன்னா இந்த பிடிஎஃப் தாண்டி நீங்கள் என்ன செக் பண்ணால், இதெல்லாம் கீழே ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் ஒரு சில டிபார்ட்மெண்ட் தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக அதை தான் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறத வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ vacancy இருக்குது அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நிச்சயமாக counselling போகிறவங்க நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப் வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய, நீங்கள் ஜாயின் பண்ண நினைக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் கம்யூனிட்டியில் vacancy இருக்கா இல்லையே, எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு போங்க. டெய்லியுமே வந்து tnpsc வந்து ஈவினிங் ஒரு 6 மணி 7 மணிக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களோட அஃபீஷியல் டெலிகிராமு, அதாவது எக்ஸ் தளம், அதாவது ட்விட்டர்னு சொல்லக்கூடிய எக்ஸ் தளத்துலேயும் வந்து ஷேர் பண்ணுறாங்க, வெப்சைட்லையுமே ஷேர் பண்ணுவாங்க. செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ நம்ம 2026க்கு பார்த்தீங்கன்னா நம்ம Winxclass Academy சார்பாக நம்ம வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அட்மிஷன் போயிட்டுருக்கு. டீட்டெயிலான வீடியோ நம்ம யூடியூப் சேனல் வந்து கொடுத்துருப்போம். ஸோ ஆஃபர் நம்ம போட்டிருக்கோம். படிக்க தேவையான மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஆன்சர் கீ வித் ஆன்சர் கீக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து இந்த டைம் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் 2026க்கு பிளான் படிக்கணும்னு பிளான் பண்ணுறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.